சரி, இந்த வயசுல ஏன் நீங்கள் வேலைக்கு வரீங்க?
என்ன விட இப்போ பிள்ளைங்க இருந்தால் கூட நமக்கு போகிறதுக்கு யார் இருக்கிறா?
எத்தனை வருஷத்துக்கு வேலை செய்வீங்க?
முடிய வரைக்கும்.
சரி, தனியாக உட்காந்துட்டு இருக்கப்ப எந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டே இருப்பீங்க?
நான் யோசிக்கிறேன், நம்ம குடும்பம் இப்படி இருக்குது, நம்ம கடைசியில்.
இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சேலம் ரோடு, சேந்தமங்கலம் ரோடு வழியாக போகிறப்போ இங்கே ஒரு பாட்டி தர்பூசணி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ தனியாக உட்காந்துட்டு இருந்ததுனால ஒரு மாதிரி இருந்துச்சு. அவங்ககிட்ட போய் பேசுகிறப்ப தான் தெரிஞ்சுது, ஆக்சுவலி இவங்க வந்து கூலி வேலைக்கு தான், ஒரு நாளைக்கு வந்து 250 ரூபா சம்பளம், கூலிக்கு தான் இவங்க இந்த வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களோட பசங்களாம் யாருமே பார்த்துக்கிறது இல்லையாமா. அதுவும் இவங்க சொன்னதில் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது என்னதுன்னா, எல்லாம் போகிற வரவங்க ட்ரெஸ்ஸு கொடுத்தா வாங்கிக்குவாங்க, சாப்பாடு கொடுத்தா வாங்கிக்குவாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பிஜேபி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பாட்டி இருக்காங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்கக்கிட்ட பழம் வாங்குங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் இதெல்லாம் நம்ம சாப்பிட்ற பொருள் தான். இவங்கக்கிட்ட வாங்கினோம்னா அது இவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் எல்லாமே பாட்டிக்காக பண்ணுங்க. பாட்டி, உங்கள் பேர்?
பாப்பு.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் கொல்லிமலையிலேருந்து வரோம்.
கொல்லிமலையில் இருந்தா?
ஆமாம், கொல்லிமலையில் வந்ததில்லை, இதெல்லாம் வேலூர், முசிறி அங்கேருந்து வருது.
இதெல்லாம் கொல்லிமலையில் விளைஞ்சது. அப்போ இது நீங்கள் சொந்தமாக விளைச்சி கொண்டு?
சொந்தமாக இல்லை, சொந்தமெல்லாம் கூலிக்காக வேலை செய்கிறேன். 250 ரூபா ஒரு நாளைக்கு. காலையில் 6 மணிலேருந்து 8 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும், இல்லை 6 மணி வரைக்கும் இருப்பேன்.
இது நீங்கள் கூலிக்காக தான் செய்கிறீங்களா?
ஆமாம், கூலிக்காக தான். கூலி 250 ரூபா.
இப்போ தனியாக தான் இருக்கீங்க?
தனியாக தான் இருக்கிறேன்.
இது இப்போ யாரு கொண்டு போய் கொடுப்பீங்க?
இது வந்து இந்த காயை அறுத்துட்டு வந்து போடுவாங்க, அவங்களுக்காக நான் கூலிக்கு வேலை செய்கிறேன்.
அவங்க ஆட்டோவில் ஏற்றி
ஆட்டோவில் ஏற்றிட்டு போயிட்டு காய்கறிலாம் கொண்டு போய் கொண்டு வருவாங்க. அது கொண்டு வந்து இங்கே போட்டாங்கன்னா நான் விற்று கொடுப்பேன், அவ்வளோதான்.
சரி, இந்த வயசுல ஏன் நீங்கள் வேலைக்கு வரீங்க?
என்ன விட இப்போ பிள்ளைங்க இருந்தால் கூட நமக்கு போகிறதுக்கு யார் இருக்கிறா? நம்ம போனால் நம்ம வயிற்று வளர்த்துக்கலான்ட்டு நான் வந்துட்டேன்.
சரி, நீங்கள் சின்ன வயசில் குழந்தைங்களாம் நம்மளை பார்த்துக்கும், சோறு போடும் தானே வளர்த்திருப்பீங்க.
அதுக்கு தான் வளர்த்தணும்.
இப்போ இந்த வயசுலேயே வேலை செய்கிறப்ப உங்களுக்கு
எல்லாம் செல்லமாக தான் வளர்த்தினேன்.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வேலை செய்வீங்க?
முடிய வரைக்கும், முடிய வரைக்கும் தான். அதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் முடிய வரைக்கும் தான், நடக்க வரைக்கும் தான் நடப்பேன். நடக்க முடியாத என்ன செய்ய முடியும்?
சரி, இதெல்லாம் சீசன் டைம் தானே வேலை.
இது வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் இது வரைக்கும் பார்க்கல. இப்போ வந்து 10 நாள் தான் ஆகுது.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
இதுக்கு முன்னாடி அங்கே இதில் பள்ளிக்கூடத்தில், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனேன். ஹாஸ்டலில் வேலை செஞ்சேன் ஒரு 2 வருஷமாக. அதில் ஒரு நாளைக்கு 250 ரூபா காசு கொடுத்தாங்க. தங்கி அங்கேயே சாப்பாடு தான், எல்லா வசதியும் உண்டு.
சரி, தனியாகவே உட்காந்துருக்கீங்களா? உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
என்ன கஷ்டம் தான், வண்டி போகுது வருது பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்க வேண்டியதான். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இதுலேயே சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
சரி, தனியாக உட்காந்துட்டு இருக்கப்ப எந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டே இருப்பீங்க?
நான் யோசிக்கிறேன், நம்ம குடும்பம் இப்படி இருக்குது, நம்ம கடைசியில் எப்படி சாப்பிடுவோம், எப்படி சாப்பிடுவோம், யார் நமக்கு செய்வா, யார் போடுவாங்க அப்படின்னு அது செய்ய நினப்பு இப்படி ஓடுது. அந்த ஞாபகத்தெல்லாம் அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இங்கே இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லாமல் இருந்தால் சந்தோஷமா?
ஆமாம், வீட்டுக்காரரு அவரும் பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இன்றைக்கும் கை வரல கால் வரலன்னு அவரும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரும் போதை போட மாட்டார், எதுவும் போட மாட்டார். அவரும் நல்லா இருப்பார். அவருக்காக தான் என் உயிரே வாழ்ந்துகிட்டு இருக்குது.
சரி, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறப்ப இவன் என்ன மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்னு யோசிச்சிருப்பேன்.
எல்லாம் படித்து ஒரு வேலைக்கு போகணும், அவங்க நல்லா இருக்குன்னு தான் நான் நினச்சேன். அவங்கவுங்க வண்டிக்கு விட்டு பார்த்தேன், பால் வண்டிக்கு விட்டு பார்த்தேன், இது ஆடு பிடிச்சி போட்டேன், மாடு பிடிச்சி பார்த்தேன், இப்படியாவது மேய்க்கிட்டுன்னு சொல்லி. இல்லை நம்ம காட்டில் எங்களுக்கு காடு கிடையாது, இந்த பரம்பு காடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அந்த காட்டில் எதை அதையாவது பாடுபடுங்க சார், அதையும் போய் இல்லை.
எப்படி பாட்டி இவ்வளோத்தையும் சமாளிச்சுக்கிட்டு எப்படி சிரிச்ச?
இப்போ என்னப்பா செய்கிறது?
சரி, இப்போ இதுக்கு மேலே உங்கள் லைஃப் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
லைஃப் இருக்குமே இன்னுமே என்ன வயிற்றுக்கு சோறு தான் வேணும், துணிமணி தான். இந்த போகிறவங்க வரவங்கெல்லாம் துணிமணி தராங்க, வாங்கிக்கிறேன். எல்லாம் போகிறவங்க வரவங்க தண்ணி கொடுக்குறாங்க, தீனி கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாமே வாங்கிக்கிறேன்.
ஆக மொத்தம் பெத்த பிள்ளைங்கெல்லாம் யாரும்
பெத்த பிள்ளைங்க கொடுக்கல, அங்கே கொடுக்குறேன். அப்புறம் இந்த மாதிரி கலைஞருக்கே காசு ஒரு 1000 வருது. நம்ம பெத்த பிள்ளை 10 ரூபா கொடுக்காட்டி அவர் ஒரு 1000 ரூபா ஏற்றுறாரு. அது ரொம்ப சந்தோஷம். ஆமாம்.
சரி பாட்டி, தாத்தா கேட்டேன்னு சொல்லுங்கள். உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆ சரிப்பா, சரிப்பா.
இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? யார்
உடம்பு சரியில்லைனா நம்ம ஜிஹெச் இருக்குது, இப்போ போயிட்டு வர வேண்டியதான்ப்பா.
முடிச்சுட்டு உடனே வேலைக்கு போயிருவீங்க?
ஆமாம், நல்லா இருந்தால் போக வேண்டியதான், நல்லா இல்லைனா வீட்டை பார்த்து போயிட வேண்டியதான். ஆமாம், வீடு ஏதோ சொந்த வீடு கட்டி வச்சுட்டேன், அது மட்டும் போதும். இதுதான் அம்மா காலனி கட்டினேன், ஏதோ அது சந்தோஷமாக வீடு உட்கார கூட இல்லாமல் ஒழுவிட்டு கிடக்கும் மழையிலெல்லாம், உட்கார கூட இடம் இருக்காது. அது எப்படியோ கடனை உடனே வாங்கி அது மட்டும் இதாயிடுச்சு. ஆனால் ஒரு ரூபா கந்தாய நிலமே கிடையாது. இந்த பரம்போக்காட்டில் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜீவனாஸ்தி வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஆமாப்பா.
சரி பாட்டி, thanks. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரியணும்னா நம்ம Yogam Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நிறைய நிறைய கொடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க. பாய்.